உலகம் முழுவதும் இஸ்ரேல் ஈரான் போரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது மூன்றாம் உலக போரானா அதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு போருங்க. போன வருஷம் இதே மாதிரி பல முறை போருக்கான ஒரு சூழல் மூண்டும் இந்த வருஷம் இது தீவிரமடைவதற்கு காரணம் இரண்டு தரப்பும் பரஸ்பரம் செய்து கொண்ட தாக்குதல் தான். ஈரானுக்கு ஆதரவாக தடை செய்யப்பட்ட அமைப்பினர் நடத்திய ஒரு கொடூர தாக்குதல், அதற்கு பதில் தாக்குதல் செய்கிறேன்னு லெபனானுக்குள்ளார போய் பீரங்கிகளை வைத்து இந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது தாக்கிய இஸ்ரேலினுடைய நடவடிக்கை, 5000 பேஜர்களை ஒரே நேரத்தில் வெடிக்க வைத்து அதன் மூலமாக பல்வேறு அதிர்ச்சியை ஏற்படுத்திய அந்த தாக்குதல். நீ அயன்டோமே போட்டிருந்தாலும் சரி, எத்தகைய இரும்பு வேலி போட்டிருந்தாலும் சரி, என்னுடைய நடவடிக்கை இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி இஸ்ரேலின் மீது இடையில எத்தனைக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இரண்டு பெரிய நாடுகள் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி போய் ஒரு பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறாங்க ஈரான். இது எதிர்பாராத தாக்குதலும் கிடையாது. இன்னும் 12 நிமிஷத்தில் பெரிய தாக்குதல் வரப்போகுதுன்னு இஸ்ரேலுக்கு அமெரிக்காவே உளவு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அப்போதும் கூட சுதாரிப்பதற்குள் குண்டு மழையை பொழிந்து தள்ளி இருக்கிறது ஈரான். இஸ்ரேலும் சாதாரண நாள் கிடையாது. ஏற்கனவே அதை பற்றி பல வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். அமெரிக்காவினுடைய பங்காளி, கூட்டாளி, பல ஆயுதங்களை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது இஸ்ரேல். அவங்க பதிலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெருப்பு மழையை ஈரானின் மீது நாங்கள் பொழிவோம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஹீரோ ரெண்டு டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் இன்டர்வல் பிளாக்ல பயங்கரமாக சண்டை போட்டுப்பாங்களே, அதே மாதிரி மாறி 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 ஈரானும் இஸ்ரேலும் வார்த்தைகளில் போரே ஆல்ரெடி பயங்கரமாக தொடங்கிட்டாங்க. தற்போது வார்த்தைகள் தொடங்கிய போர் களத்திலும் வாழ்க்கையிலும் தொடங்கிவிட்டது. அங்கே வாழக்கூடிய அப்பாவி மக்களை நினைக்கிற போது தான் அதிர்ச்சியாக இருக்குது. அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்களை ஆல்ரெடி வெளியேற சொல்லிட்டாங்க. ஐநா சபை தன்னால் முடிந்த உதவிகளை செய்து பார்த்து விட்டாங்க. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஏற்கனவே களத்தில் தான் இருக்கிறது. இன்னும் பதில் தாக்குதலை தீவிரப்படுத்த போகிறது. ஈரான் மீது நெருப்பு மழைன்னு இவங்க சொல்கிறத பார்த்தா மிகப்பெரிய ஒரு வான்வழி தாக்குதலை சற்றும் எதிர்பாராத நேரத்தில் இஸ்ரேல் முன்னெடுப்பாங்கன்னு தெரிகிறது. ஈரானும் சாதாரண நாடு கிடையாது. பல வளைகுடா நாடுகளோடு போட்டியிடுகின்ற அளவிற்கு ஒரு பெரிய நாடு, ஜனத்தொகையில் பெரிய நாடு, நிறைய ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு, ஹியூமன் ரிசோர்ஸ், ஹியூமன் பவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ பல்வேறு சர்ச்சையான அமைப்புகளுக்கு நேரடியாக மறைமுகமாக ஆதரவளிக்கும் ஒரு நாடாக இருக்கிறது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, எஸ், பரஸ்பரம் பெரிய தாக்குதல் நிகழ்த்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு யார் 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 யாரை சப்போர்ட் பண்ணுவா? ஃபார் எக்ஸாம்பிள், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணால் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாக இருக்கக்கூடிய பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இதை போன்ற நாடுகள்லாம் இஸ்ரேல் பக்கம் நிற்கும். வேற ஈரான் பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, சைனா, அமெரிக்காவின் மீது வெறுப்பும் வன்மமும் கொண்ட அமெரிக்க உளவுத்துறையால் நாசம் செய்யப்பட்ட பல நாடுகளும் ஈரானுக்கு ஆதரவாக நிற்கும்.
இப்போதாங்க குரூஷியலான விஷயம். இந்தியா எந்த பக்கம் நிற்கும்னா அது நடுநிலையாக தான் நிற்கும். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்தபோது உலக நாடுகள்லாம் உக்ரைன் பக்கம் ஒரு சில நாடுகளும் ரஷ்யா பக்கம் மறு சில நாடுகளும் பிரிந்து நின்ற போது கூட ரொம்ப கத்திமல் நடக்கிற மாதிரி இந்தியா நடுநிலை வகித்தது. இப்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் மூழக்கூடிய எந்த சூழ்நிலையில கூட இந்தியா நடுநிலையாக இருக்கு. ஏன்னா முன் எப்போதும் இல்லாத அளவில் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் உறவில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு உறவே இருக்கிறது. ஈரானை போலவே ஈராக்கோடு நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறோம். அந்த அந்த ஒரு டிப்ளமேட்டிக் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ஸை வந்து எந்த நேரத்துலையும் ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப்பாக தான் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த போரை பொறுத்த வரைக்கும் இந்தியா நடுநிலை தான் வகிக்கிறது. இதனால் நமக்கு என்ன நன்மைனா, இந்த நூற்றாண்டு என்பது போருக்கான நூற்றாண்டு கிடையாது. Really a bad time. போரில் எந்த நாடுகள்லாம் ஈடுபடுகிறதோ அதன் மூலமாக நாடு பின்னடைவடைகிறது. அந்த நாடுகளுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்கிற அமெரிக்க ஆயுத கிடங்கு முதலைகள் வந்து பணக்காரர்களாக மாறுறாங்க. அது மூலமாக அமெரிக்கா பணக்கார நாடாக மாறுது. ஸோ இப்போ வணிகப்போர் இன்னொரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. சைனாவும் ஜப்பானும் போட்டி போட்டு சாஃப்ட்வேரை ஹார்ட்வேரை வெள்ளை மாளிகையில் மேட் இன் சைனான்னு போடாத ஒரு பொருள் கூட இல்லைன்னு சூளுரைக்கிற அளவிற்கு அவங்க வர்த்தக பொருள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஒரு போர் நடக்கிற ஒரு தேசத்துக்குள்ளார மூக்க நுழைத்து எந்த பக்கமும் அணி சேராமல் இருக்க வேண்டும் என்று இந்தியா விரும்புகிறது. ஆஸ் ஆஃப் now Israel ஒரு பயங்கரமான பதில் தாக்குதலுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அமெரிக்கா கூட நிற்க போகிறாங்க. ஈரான் நீங்கள் என்ன வேணால் தாக்குதல் நடத்துங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். இஸ்ரேல் ஒன்று உலக வரைபடத்தில் இனி இருப்பதை எங்களால் அனுமதிக்க முடியாது என்று சூளுரைத்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் எந்தெந்த நாடுகளோடு பேச முடியுமோ பேசி அவங்க ஒரு அணியாக திறந்துட்டாங்க. ஸோ இந்த உலக அரசியலை உற்று நோக்கக்கூடிய எல்லோருக்குமே புரியும், இது ஒரு போர் மேகம் சூழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். இனி இன்னும் அடுத்து என்னெல்லாம் நடக்கும்னா அகதிகள் உருவாவாங்க. ஒரு ஃபேமஸ் கவிதை இருக்குங்க, அகதி முகாம் மழையில் வருகிறது மண் வாசனை. அது அகதி முகாம் தான். நாடு விட்டு பிரிஞ்சு வந்த ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாங்க. திடீர்னு மழையில் மண் வாசம் வருது. அந்த நேரத்தில் தங்கள் சொந்த நாட்டினுடைய அந்த ஒரு நினைவுகள் வரும். இது கவிஞர் அறிவுமதியினுடைய கவிதை. ஸோ இந்த போரின் மூலமாக எப்படி ஈழப்போரில் ஈழப்படுகொலையில் அகதிகள் உருவானார்களோ அதே போல இன்றும் இங்கும் அகதிகள் உருவாவார்கள். சரி, அகதிகளாக வர்றவங்க மூலமாக அங்கே உடனே அவங்க வந்து இன்னொரு இடத்துல மீள் குடியேற்றம் செய்ய முடியுமா? இல்லை. வேறு நாடுகளில் புதிய குடியேற்றம் செய்ய முடியுமா? அது அவ்வளவு எளிதல்ல. போர் கைதிகள் வந்து நிறைய பேர் வந்து உருவாவாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க? சிறைப்பிடிக்கப்படுவாங்க, கொத்து கொத்தா கொல்லப்படுவாங்க. குழந்தைகள் பெண்களினுடைய நிலைமை என்ன? இப்போ ஒரு கல்வி இடைநிற்றல் நடந்தாலே அந்த பரம்பரைக்கு அது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த போர் சூழக்கூடிய போர்மைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் குழந்தைகளினுடைய கல்வி என்னாச்சு? கல்வி தடைப்பட்ட அந்த குழந்தைகள், அந்த தலைமுறை, வர்த்தக போர் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய டெக்னாலஜி பயங்கரமான ஏஐயோடைய டாப் டாச்சில் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் எப்படி பின்னடைவை சந்திப்பாங்க? அப்படி பின்னடைவை சந்திக்கக்கூடிய அந்த குழந்தைகள் பொருளாதார ரீதியாக, கல்வி, சுகாதாரத்தில் பின்னடைவை சந்திக்கக்கூடிய அந்த குழந்தைகள் தீவிரவாதிகளாக மாறுவாங்களா மாட்டாங்களா? இப்போ பயங்கரவாதிகளை யார் உருவாக்குறது?
இப்படிப்பட்ட ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினோடு மீண்டும் ஈரான் இஸ்ரேல் போர் தீவிரமடைந்திருக்கிறது. இனி அடுத்த சில நாட்களுக்கு தலைப்பு செய்தியாக இருக்க போகிறது. நாம் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய டேமேஜை இந்த உலகம், அந்த இரண்டு நாடுகளும் சந்திக்க இருக்கிறது. இந்த விஷயத்தில் அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்ஸ் வருது அதையும் கொண்டு வந்து நான் சேர்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் கருத்து என்ன? இந்த போரினால் யாருக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும்? இந்த போரை தூண்டி விடுவது யாரு? போருக்கெல்லாம் என்னதான் தீர்வு? உங்கள் கருத்துக்கள் என்ன இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நம்ம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.